நம்பிக்கையால் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார். நமக்கும் அவர்களுக்கும் இடையே அவர் எந்த வேறுபாடும் காட்டவில்லை. அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். திருத்தூதர் பணிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இன்றைக்கு தூய யாக்கோபு அவர்களுடைய திருநாளாயிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவுக்காக திருப்பணியாற்றி இரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார் தூய யாக்கோபு அவர்கள். இந்த இவர் யார் அப்படின்னா யூதா ததேயுனுடைய சகோதரரா இருக்கிறார். இயேசுவினுடைய சொந்த சித்தி மகனா இருக்கிறார். அல்பேயுவின் மகன். இவர் வந்து பக்தியில ரொம்ப ரொம்ப சிறப்பானவரா இருந்தார். இயேசுவின் மீது பக்தி இருந்தது, கடவுள் மீது ரொம்ப இறை நம்பிக்கை இருக்கிறது, விசுவாசத்தில ரொம்ப அதிகமாய் வேறு ஊன்றியவராய் இந்த யாக்கோபு இருந்திருக்கிறார். இவர் பாத்தீங்கன்னா எருசலேமிலே முதல் ஆயராக, அதாவது பேராயராக இவர் தான் இருந்திருக்கிறார். அதாவது ஏரோது அக்ரிப்பாவால இவருக்கு அதிகமான கொடுமைகள் இன்னல்கள்லாம் வந்துச்சுங்க. ஆண்டவர் இயேசுவுக்காக அவற்றையெல்லாம் பொறுமையோடு சகித்து கொண்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது இயேசு கிறிஸ்து இவருக்கு திருக்காட்சி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமாய் வல்லமையாய் எருசலேம் பகுதிகளெல்லாம் இவர் திருப்பணி செய்கிறார். பவுல் கூட பாத்தீங்கன்னா தூய பவுல் அவர்கள் இந்த இயேசுனுடைய திருக்காட்சியை கண்ட பிறகு இயேசுவுக்காக பணியாற்றும் பொழுது எருசலேமுக்கு வருகிறார். மூன்று ஆண்டு காலங்கள் கழித்து வருகிறார். அப்படி வரும்பொழுது யாக்கோபு தான் ஓடி சென்று இரண்டு கரங்களை நீட்டி தூய பவுல் அவர்களை அணைத்து அவர் அன்போடு வரவேற்றார். திருப்பணியில இரண்டு பேரும் ரொம்ப அருமையாய் இவர்கள் ஊழியம் செய்திருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு முறை பேதுரு என்ன சொல்லியிருப்பார்னாக்கா, அநேகர் இந்த பிற சமயத்தை சார்ந்தவர்கள், பிற இனத்தை சார்ந்தவர்கள் இவங்க சபையில வந்து இவர்கள் அங்கத்தினரா உறுப்பினரா சேராங்க. இயேசு கிறிஸ்துவுக்காக இவங்க வந்து சபையில வந்து ஏற்றுக்கொண்டு வரும்பொழுது அப்போ பேதுரு சொன்னார், விருத்த சேதனம் இருக்கணும், திருமுழுக்கு இருக்கணும், இது ரெண்டு இருந்தாதான் சபையில அவங்க வந்து மெம்பர் ஆக முடியும்ன்றார். அப்ப அந்த நேரத்துல யாக்கோபு தான் சொல்வார், ரொம்ப தைரியமாய் சொல்வார், சகோதரரே, இவர்களை இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்து விசுவாசத்தோடு வந்து நம்முடைய இணைவதே பெரிய விஷயம், அவங்களை நீங்க தொல்லை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இவ்வளவு இயேசுவுக்காக ஆண்டவருக்காக அதிகமாய் இவர் வந்து துன்பத்தை எல்லாம் எடுத்தார். கிபி அறுபத்தி இரண்டுல பாத்தீங்கன்னாக்கா இதே நாளிலே தான் கயவர்கள் இவரை கல்லால் எறிந்து எருசலேமிலே கொன்றார்கள். ஆகவே இதை தூய யாக்கோபு அவர்கள் ஆண்டவர் இயேசுவுக்காக அதிகமாக இவர் துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். இவரு இவர் அந்த இவருடைய அந்த திருமுகம் இருக்குல்ல, யாக்கோபு நூல் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகம் அது. அந்த நூலை படிக்கும்போது நம்ம நிறைய விஷயம் வரும். குறிப்பா பாத்தீங்கன்னா அன்பு, நாவடக்கம், விசுவாசம், ஜெபம் இதெல்லாம் அதிகமாய் யாக்கோபு வலியுறுத்தி இருப்பார். ஆகவே இது வந்து ஒரு தங்கச் சுரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே யாக்கோபு நூலை நாம சிறப்பான முறையில கற்போம். யாக்கோப்புனுடைய வாழ்வுக்காய் நான் நன்றி சொல்லுவோம். ரத்த சாட்சிகளாய் மரித்த எண்ணற்ற இது போன்ற விசுவாசிகளை நாம் நினைத்து இயேசுவிடத்திலே அவர்களுக்காக நாம மன்றாடுவோம். நாமும் ஆண்டவர் இயேசுவுக்காக எந்நாளும் சாட்சியாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய யாக்கோப்பாவுடைய வாழ்வுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்களை ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவினை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.